ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் முழுவதும் பணவரவு உண்டாகணும்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய எண்ணங்களில் வந்து பிரதிபலிப்பால் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து நடக்கிறது என்று கூறி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனால் தான் நாம் எப்பொழுதுமே நல்லவற்றையே நினைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்களை வந்து கூறியிருக்கிறார்கள். நம்மளுடைய எண்ணத்திற்கு அந்த அளவிற்கு சக்தி இருக்கிறது. நாம் எண்ணுகிற எண்ணத்தை வந்து இந்த பிரபஞ்சமே நிறைவேற்றி விடும் என்றே கூறப்படுகிறது. அதனால் தான் பிரபஞ்சத்தை வந்து போராற்றலுக்கு வந்து மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பிரபஞ்சத்திடம் நாம் எந்த ஒரு வரியை கூறினால் பணவரவிற்கு எந்தவித குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை என்று கூறி கேள்விப்பட்டிருக்கின்றோம். நாம் நம்மளுடைய ஆழ்மனதில் என்ன நினைக்கிறோமோ அதன் வெளிப்பாடாகத்தான் நம்மளுடைய செயலும் வந்து இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதே தான் ஆன்மீக ரீதியாக வந்து வாக் தேவதை என்று வந்து ஒரு தேவதை இருப்பாளாம். அவள் எப்பொழுதுமே வந்து சதாப்து அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டே இருப்பாராம். நாம நல்லதை சொன்னோன்னு சொன்னால் நல்லதே நடக்கும், தீயதை நினைத்தோம்னு சொன்னால் தீயவை தான் நடக்கும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த வகையில தான் இந்த ஏப்ரல் மாதத்துல தினமும் நமக்கு தேவையான அளவு பண வரவு வேணும் அப்படின்னு சொன்னால் இதுவரை வந்து இருந்த பண பிரச்சனைகள் முற்றிலும் தீரணும், எந்த சூழ்நிலையிலும் பணத்திற்கு பஞ்சமே வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஏப்ரல் மாதம் முழுவதும் தினமும் கூற வேண்டிய ஒரு வரி இருக்கிறது. அதை வந்து முழு மனதோடு எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்து கூறினாலே போதும், அதை வந்து ஊத்தி ரகித்து நமக்கு தேவையான பணவரவை அளிக்கும் என்றே கூறப்படுகிறது.
பிரபஞ்சம்.
இந்த ஒரு வரியை நாம வந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கூறலாம், எந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமானாலும் கூறலாம். ஆனால் மனதில் எதையுமே யோசிக்காமல் தெளிவான மனதுடன் தெளிவான சிந்தனையுடன் இந்த ஒன்றில் மட்டுமே வந்து நீங்கள் கவனம் செலுத்தி கூறணும். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நிமிடங்கள் கூறினால் போதும். இதற்காக எந்தவித வழிபாடும் பூஜைகளும் பரிகாரம் எதுவுமே தேவையில்லை. அந்த ஒரு வரி வாக்கியம்தான் தேவை. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும். அதாவது இந்த வாக்கியத்தை நீங்கள் ஐந்து நிமிடம் மட்டுமே வந்து தொடர்ச்சியாக நீங்கள் நிறுத்தாமல் வந்து நிதானத்துடன் பொறுமையோடு வந்து கூறினீங்கன்னு சொன்னாலே உங்களையே அறியாமலை வந்து உங்களிடம் வந்து நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். அதன் மூலம் நாம் செய்யக்கூடிய செயல்களில் வந்து எந்தவித தடுமாற்றமும் ஏற்படாது. தடுமாற்றம் இல்லாத செயலை செய்வதன் மூலம்தான் பணவரவு என்பது அதிகரிக்கும். அதிசக்தி வாய்ந்த இந்த பிரபஞ்சத்திடம் வந்து நாம் என்ன கேட்கிறோமோ அது வந்து கண்டிப்பான முறையில் கிடைக்கும். முழு மனதோடு இந்த வரியை வந்து தினமும் கூறினீங்கன்னு சொன்ன ஏப்ரல் மாதம் முழுவதும் நிறைவான பணவரவு வந்து உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.